எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான பழங்கள் எடுத்துகிட்டு milkshake பார்க்க போகிறோம். முக்கியமாக வெயில் காலங்களில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு மஞ்சள் காமாலை நோய் வரும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா சுகாதாரம் இல்லாத தண்ணி, வெளியில் போகிறவங்க வெயிலில் ஏதாவது குளிர்பானம் குடித்தா தேவலான்னு சொல்லிட்டு அது எப்படி செஞ்சுருக்காங்கன்னு கூட தெரியாமல் குடிச்சிருவாங்க. அதனால் நிறைய பின்விளைவுகள் ஏற்படும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வீட்டிலேயே நீங்கள் பழங்கள், பால், பாதாம் பிசின் வச்சுட்டு எப்போதுமே உடம்பை குளிர்ச்சியாக வச்சுக்கிற மாதிரி இந்த மாதிரி மில்க் ஷேக்லாம் வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ரெண்டு விதமான பழங்களை வச்சுட்டு நம்ம milkshake செய்யறதுக்கு முன்னாடி நல்லா ஒரு பெரிய டீஸ்பூனால் ஒரு டீஸ்பூன் பாதாம் பிசின் எடுத்து வச்சுருக்கேன். உடம்புக்கு நல்ல குளிர்ச்சி, நிறைய மருத்துவ பலன் இருக்குது. எப்போதுமே சம்மர் முழுக்கவே இது தீர தீர உடனே ஊற போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் எப்போதும் வச்சுருந்தீங்கன்னா நல்லா ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஊற வச்ச பாதாம் பிசினை பத்து நாள் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இப்போ ஊற வச்சதை தண்ணி வடித்து ஒரு கப்பு எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒரு பழம் முலாம்பழம் எடுத்துட்டுருக்கேன். அதில் பாதி தான் இப்போ எடுத்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த பாதி பழத்தோடையே கொஞ்சம் நம்ம பாலும் சேர்க்குறப்ப கிட்டத்தட்ட முக்கால் லிட்டர் அளவுக்கு இந்த மஸ்க் மில்லன் milkshake கிடைக்கும். உள்ளே இருக்கிற விதைகளை நம்ம தூக்கி போட்டுடாமல் நல்லா தண்ணி விட்டு அலசிட்டு அந்த விதைகளை தனியாக பிரித்து எடுத்து நிழல் உணர்த்தனா காய வச்சிங்கன்னா, இப்போ ரீசெண்டாக கூட நான் உங்களுக்கு நெல்லிக்காய் குல்கொந்து போட்டேன், நிறைய நட்ஸ் எல்லாம் சேர்த்து. அந்த மாதிரி செய்கிறப்ப அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்வீட் பண்ணுறப்ப, பாயசம் பண்ணுறப்ப வறுத்து நம்ம அதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி தோல் எடுத்தாச்சு மஸ்க் மிலனில் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இதை நான் செஞ்சு முடிச்ச பிறகு பார்க்குறதுக்கு எவ்வளோ ரிச்சாக இருக்குமோ, குடிக்கிறப்பையும் பார்த்தீங்கன்னா நல்ல எனர்ஜி கொடுக்கும், ஃபில்லிங்காக இருக்கும், ஒரு டயர்டாக இருக்காது. இப்போ இந்த மஸ்க் மில்ல முலாம்பழத்தை கட் பண்ணதை போட்டுட்டு நன்னாரி சிரப்புன்னு விற்கிது. இப்போ நிறைய பிராண்டில் வந்திருக்கு. கிரேப் சிரப், நன்னாரி சிரப்பு, ரோஸ் சிரப் அப்படின்லாம் விற்கிது. இதுக்கு நான் நன்னாரி சிரப் எடுத்திருக்கேன். நீ இல்லைனா சர்க்கரை, வெல்லம் எது வேணால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். முதல்ல ஒரு தடவை மிக்சியில் அடிச்சுட்டு நல்லா கால் லிட்டர் அளவுக்கு நல்லா சில்லுன்னு இருக்கிற பால் எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சம் ஐஸ் க்யூப் போட்டிருக்கேன். இந்த முலாம்பழத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய திக்னஸாக இருக்கும் நம்ம மிக்சியில் போட்டு அடிக்கிறப்ப. இப்போ இந்த ஊற வச்ச அந்த பாதாம் பிசினை அந்த கப்பில் சேர்த்துக்கலாம். ஜூஸ் கப்பில் எதில் நம்ம ப்ரெசன்ட் பண்ணுறோமோ அதில் நம்ம சேர்த்துக்கலாம். டைரெக்டாகவும் நீங்கள் அந்த சர்பத்துலேயும் கலந்துக்கலாம். இப்போ கொஞ்சம் திரும்பவும் இந்த நன்னாரி சிரப்பை போட்டுக்கிறேன். இது கூட நம்ம பாலோடு சேர்த்து அந்த நன்னாரி சர்பத்து முலாம்பழத்தோடு சேர்த்து மிக்ஸ் பண்ண அந்த மில்க் ஷேக்கை சேர்த்துக்கலாம். அந்த கிளாஸில் போடுறப்பே பாருங்கள், ஒரு நல்ல த்ரீ ஸ்டார் ஹோட்டல், அப்புறம் நல்ல பெரிய ஜூஸ் கடையெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா எவ்வளோ விலை கொடுத்து நீங்கள் இதை குடிப்பீங்கன்னு பார்த்துக்கோங்க. அவ்வளோ ரிச்சாக இருக்கும். ரொம்ப சிம்பிள். அஞ்சு நிமிஷத்தில் நீங்கள் இந்த மஸ்க் மிலன் மில்க் ஷேக்கை ரெடி பண்ணிடலாம். அதனால் எப்போதுமே பாதாம் பிசின் வச்சுக்கோங்க.
இதுக்கு பாதாம் பிசின் நல்லாயிருக்கும். சப்ஜா விதைங்கிறது ப்ளெயினாக நம்ம லெமன் சர்பத் போடுறப்ப அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் அடுத்தது பார்த்திங்கன்னா தர்பூசணி, வாட்டர்மெலன். இந்த மாதிரி ஒரு பக்கத்தில் கொஞ்சம் வெள்ளையாக இருக்கிற மாதிரி நீங்கள் முழு தர்பூசணி வாங்கினா இந்த மாதிரி செலக்ட் பண்ணுங்கள். இப்போ அடுத்தது நிறைய பேர் பார்த்திங்கன்னா இதில் அந்த கலரை வந்து ஏற்றுறாங்க இன்ஜெக்ஷன் மூலியமாக அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம வாங்கியிருக்கிற அந்த தர்பூசணி கலர்லாம் ஏற்றாமல் நேச்சர் கலரில் இருக்கான்னு பார்க்கறதுக்கு இப்போ இந்த பாதியாக கட் பண்ணதில் ஒரு சின்ன பீஸு நான் முதல்ல எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு டெஸ்ட் பண்ணுவோம். நீங்கள் கடைகளில் சின்ன சின்ன பீஸாக போட்டு விற்கிறாங்க பார்த்தீங்களா, அதை கூட இதே மாதிரி டெஸ்ட் பண்ணலாம். இதில் ஒரு சின்ன பீஸ் எடுத்து தண்ணியில் போட்டுடுறேன். போட்ட உடனே உங்களுக்கு நிறம் அந்த நீ தண்ணியில் வந்து நிறம் மாறுச்சு, கொஞ்சம் ரோஸ் கலராக ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வாட்டர் மெலனில் நிறமிகள் சேர்த்துருக்காங்கன்னு அர்த்தம். இப்போ போட்ட தண்ணி கலரே மாறாமல் இருக்குது பார்த்தீங்களா, அப்போ நேச்சரான கலரில் தான் அந்த வாட்டர் மெலன் இருக்குது. அடுத்து டிஷ்யூ பேப்பரால் அப்படி லேசாக அழுத்தம் கொடுத்து பாருங்கள். உங்களுக்கு நிறம் ஏற்றிருந்தால் அப்படியே ரோஸ் கலரில் அந்த டிஷ்யூ பேப்பர் மாறி இருக்கும். அந்த மாதிரி நிறம் மாறல அப்படிங்கிறப்ப நம்ம வாங்கியிருக்கிற தர்பூசணி நேச்சரான கலரில் தான், அதோட இயற்கையான நிறத்தில் தான் இருக்குது. எந்த செயற்கை நிறமூட்டியும் அதில் சேர்க்கலன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ கீழே இருக்கிற தோல் எடுத்துகிட்டு முடிஞ்ச வரைக்கும் சின்ன சின்னதாக மெல்லிசாக கட் பண்ணிக்கலாம். இதை மிக்சியில் போட்டு நம்ம ஜூஸாலாம் அடிக்க போகிறது கிடையாது. அதனால் நல்லா மெல்லிஸ் மெல்லிஸ் மெல்லிஸாக நறுக்கிக்கோங்க. இந்த மாதிரி நறுக்கிறப்பே இந்த உள்ளே இருக்கிற கருப்பு கலரில் இருக்கிற விதைகள்லாம் தனித்தனியாக வந்துடும். அதை ரொம்ப ஈஸியாக எடுத்துடலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா பொடி பொடியாக நறுக்கிக்கோங்க. இதை தனியாக மசிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த மில்க் ஷேக்குக்கு நல்லா சில்லுன்னு நான் ஒரு அரை லிட்டருக்கும் கம்மியாக பால் எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஐஸ் க்யூப் சேர்க்கலை. இப்போ வயசானவங்களுக்கும் வேணும் அப்படின்னா ரொம்ப ஐஸ் க்யூப் வேணாம் அப்படின்னா இந்த மாதிரி கலந்துக்கோங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ரோஸ் சிரப் சேர்க்குறேன். ஆல்ரெடி இந்த ரோஸ் சிரப் எப்படி வீட்லேயே செய்யலாம் ரோஜா பூ வச்சுண்டு அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இந்த சம்மர் முழுக்க இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே நான் ஊற வச்ச அந்த பாதாம் பிசினையும் சேர்த்து கலந்துக்கிறேன். மஸ்க்மெலனில் ஏன் சேர்க்கலை அப்படின்னா அதுவே ஒரு மாதிரி திக்காக இருக்கும். அதனால் அது கூட சேர்க்காம நம்ம டம்ளரில் அந்த கப்பில் ப்ரெசன்ட் பண்ணோம் அந்த பாதாம் பிசினை. இதில் பார்த்திங்கன்னா அந்த பால் கூடயே சேர்த்துக்கோங்க. இருந்தாலும் பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கணுங்கிறதுக்காக அந்த ஜூஸ் டம்ளர்லேயும் கொஞ்சம் பாதாம் பிசின் சேர்த்துட்டு கொஞ்சம் திரும்பவும் வாட்டர் மிலன் சேர்த்துக்கிறேன். இது கூடவே அந்த ரோஸ் சிரப் அதையும் சேர்த்துக்கிறேன். எவ்வளோக்குள்ள நம்ம பார்க்குறதுக்கு நல்லா அட்ராக்ஷனாக இருக்கிற மாதிரி செஞ்சு கொடுக்குறோமோ, முக்கியமாக கடைகளில் எந்த அளவுக்கு செய்கிறாங்களோ அது மாதிரி கொஞ்சம் மெனக்கிட்டு நம்ம செஞ்சோம்னா வீட்டில் எல்லாருமே விரும்பி இதெல்லாம் குடிப்பாங்க. கடைகளில் போய் நம்ம இதெல்லாம் வாங்கி குடிக்கணும்னு அவசியமே இல்லை. அந்த பழங்கள்லாம் இப்போ இந்த மாதிரி டெஸ்ட் பண்ணுறோம், தர்பூசணிலாம் நல்லா கலர் சேர்க்காம இருக்கான்னு, அதெல்லாம் நம்ம கடைகளில் போய் பார்க்க முடியாது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ப்ரிசர்வேட்டிவ் பண்ண அது எந்த ஜூஸாக இருந்தாலும் சரி எல்லாமே பவுடர் கெமிக்கல் சேர்த்து தான் அந்த ஜூஸ்லாம் எடுத்து கலந்து கொடுக்குறாங்க. நம்ம உடனே ஃப்ரிட்ஜை திறப்போம், கடைகளில் போய் எடுத்து வீட்டில் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடுவோம். இது முழுக்க பாருங்கள், பழம், பால், பாதாம் பிசின் எல்லாமே உடம்புக்கு நல்லது. சம்மர் முழுக்க இந்த மாதிரி பழங்களை வச்சுட்டு நீங்கள் milkshake பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.